எங்கள் அம்மாவும் அத்தையும் எப்படி படுத்திருக்காங்களோ அதே மாதிரி நானும் படுத்திருக்கேன் பாருங்க. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? பெரியவங்க எதை செய்கிறாங்களோ அதை தான் சின்னவங்களும் செய்வாங்க அப்படின்னு தெரியுதா? அதனால் முதல்ல உங்களுக்கு ஏதாவது தப்பான பழக்க வழக்கம் இருந்தால் நீங்கள் திருந்துங்க. அதை பார்த்து சின்னவங்களும் திருந்திப்பாங்க. புரியுதா? யாருக்காவது புரியணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை அனுப்புங்க. பாய். இந்த சின்ன பாப்பா சொல்கிறேன், கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய். நான் தான் அண்டங்காக்கா. என்னை பார்த்தா துன்பம் வரும் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா? நான் என்னடா பாவம் பண்ண உங்களுக்கெல்லாம்? என்னை பார்த்தா துன்பம் வருமா? எனக்குன்னு நியாயம் கேட்க யாருமே இல்லையா? அதுக்கு தான் சோறு மேலே ஏறி நியாயம் கேட்குறேன். இப்படி தொண்டை தண்ணி கீழே கத்துறனே, ஒருத்தராவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? நான் வாக்கிங்கே வாஸ்து பார்த்து தான் போவேன். ஆனால் என்னை பார்த்து இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, இது நியாயமா? இதெல்லாம் நல்லா இல்லை. எனக்கு கமெண்ட்ல குரல் கொடுங்க.
சிக்குவுக்கு கூலிங் யோகம் அடிச்சிருக்கு. ஏசியில் போகிற, ஏசி காரில் போகிற, ஏசி வீட்டில் வாழற கூலிங் யோகம் அடிச்சிருக்கு. அவன் அக்செப்ட் பண்ணுறானா இல்லையா பாப்பாமா? ஓய் சிக்கு, ஓய், என்ன தத்து எடுக்க வராங்களாம், போறியா நீ? சிக்கனெல்லாம் தருவாங்களாம்மா, போறியா? போறியா இல்லையா சொல்லு, போறியா? ஓய் சொல்லு, போறியா?
போக மாட்டேன் போ. இந்த தெரு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்கே தான் இருப்பேன். உன் வேலையை பாரு போய்.
பப்பிமாவை பார்த்துக்கிற அம்மா பேர் சரோஜா. இன்றைக்கி கட்டை பிரித்து ஆயின்மெண்ட்டெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க பப்பிமாவுக்கு. அதுக்கப்புறம் பப்பிமா அப்படி ஜஸ்ட்டு வாக்கிங் மாதிரி வந்திருக்கு வெளியில். அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போயிடும். அவங்க வீட்டில் பெட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அங்கே படுத்துக்கும். அப்படியே கட்டோடு விட்டால் கட்டு புண்ணு மாதிரி ஆகிடும் அப்படின்றதுக்காக கட்டை பிரித்து விட்டுருக்காங்க. இப்போ புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டு வருது. பட் கால் முன்னாடி மாதிரி சரியாகுமா என்னன்னு தெரியல. ஏன்னா உள்ளே ஏதோ ஆகிருக்கு, அதனால் கால் முன்னாடி மாதிரி சரியாகுமா அப்படின்றது போக போக தான் தெரியும். ஹோய் சிக்கு, தயிர் சாதம் நல்லா இருக்கா?
எனக்கு அசைவம் தான், நான் வெஜிடேரியன் தான் ரொம்ப பிடிக்கும். மட்டனு, சிக்கனு, ஃபிஷ்ஷெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீ என்னை தயிர் சாதம், மேரி பிஸ்கெட்டு இதெல்லாம் போட்டே வளர்க்குற. நான் பேசாமல் வீடியோ பார்க்குறாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட போகிறேன். அவங்க எனக்கு மட்டனு, சிக்கனு, ஃபிஷ்ஷெல்லாம் தருவாங்க. இந்த கம்பெனி சரியில்லை, நான் போயிட்டு வரேன். சரி, டாட்டா, பாய் பாய்.
ஓகே, உங்ககிட்ட கடைசியாக சொல்லிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணுறேன். வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க. யார் கூட்டிகிட்டு போக ஆசையோ எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க.
வாடிப்பட்டி கேடி, இங்கே வா.
என்ன சொல்லு, சீக்கிரமாக சொல்லு, வேலை இருக்குது எனக்கு.
சிக்கன் லாலிபப் எடுத்து நீ சாப்பிட்டுட்டியாமே, செஞ்சு வச்சிருந்தா.
ஆமாம், நான் தான் சாப்பிட்டேன். வீட்டில் வளர்க்குற எனக்கு நீ போடணுன்ற அறிவு உனக்கு கிடையாது. அப்புறம் நான் சாப்பிடாம என்ன பண்ணுவேன்? நான் தான் சாப்பிட்டேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. போடி அங்கிட்டு. என்னோடய ஃபேன்ஸ் எல்லாம் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. போ போ.